ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரி டோல்கேட் தான் நீங்கள் பார்க்கிங்க. டோல்கேட்டுக்கு பக்கத்தில், அதாவது நாங்குநேரி ஊரோட பின்பகுதியில் வரும். நாங்குநேரியிலிருந்து உங்களுக்கு திருச்செந்தூர் போடிய ரோட்டில் போகும்போது இடதுபுறமாக மூலக்கரைப்பட்டி ரோட்டில் போனால் அதிலிருந்து உள்ளே வரலாம். டோல்கேட் பக்கமாக இருந்தும் வரலாம். இன்னும் வேறு பாதைகளும் இருக்குது. முக்கியமாக நம்ம நாங்குநேரி நம்ம நாங்குநேரி பக்கத்தில் உங்களுக்கு மூலக்கரைப்பட்டி போகக்கூடிய பாதையிலிருந்து உள்ளே போகும்போது அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த பாதை உங்களுக்கு நாலு கிலோமீட்டரில் நமக்கு இந்த இடத்துல கொண்டு விட்டுரும் பாருங்கள். ஒரு குளத்து குளத்தோட மேல் பகுதியில் நின்னாக்க நான் அந்த வீடியோ கவரேஜ் பண்ணுவேன். இடது பக்கம் இருக்கக்கூடிய வேலி போட்டிருக்க இடம்தான் நம்மளுடைய இடம். மொத்தம் இதில் வந்து நூற்றி அறுபது ஏக்கர் இருக்குங்க. பாருங்கள், இப்போ கீழே நின்று எடுக்கேன் குளத்தங்கரையாக்கும், அது ஒரு குளமாக்கும். நான் நின்று ஃபஸ்ட்டில் வீடியோ எடுத்தது ஒரு குளமாக்கும். நல்ல செம்மண் வேலி போட்டிருக்காங்க. உள்ளுக்குள்ள எந்த விதமான ஜம்பிங்கோ லீகல் ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது. அடுத்த ஆட்கள் இப்போ என்ட்ரி போட்டு வச்சிருக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு ஆளோட கையெழுத்து தான், எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா இது அந்த அளவுக்கு நாங்கள் சொல்ல காரணம் ஓரளவுக்கு அதை செக் பண்ணனால சொல்லுவோம். இந்த மண் விவசாயத்துக்கு ஏற்ற இடம் இல்லை. இப்போ வந்து சோலார்களுக்காக நிறைய பேர் எடுக்காங்க. அப்படி சோலார்களுக்காக எடுப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரந்தநேரி எஸ்எஸ் வந்து ரொம்ப பக்கத்தில் வரும். ஒரு மூணு கிலோமீட்டரில் கரந்தநேரி எஸ்எஸ் வந்து கிராஸில் போனால் உங்களுக்கு பிடிச்சிடலாம். அதுபோல் டோல்கேட் சைடு வரணும்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும் இந்த இடத்துல இருந்து டோல்கேட் வரணும்னா. இதுவே நம்ம நாங்குநேரி வந்து உங்களுக்கு அந்த மூலக்கரைப்பட்டி ரோடு இருக்கு பாருங்க, அந்த ரோட்டோடி போகிறதா இருந்தால் ஒரு நாலு கிலோமீட்டரில் போய் சேரலாம். இது வந்து சிங்கிக்குளம் பக்கத்தில் உங்களுக்கு வரும். சிங்கிக்குளம், அதாவது நாங்குநேரி அடுத்து தான் சிங்கிக்குளம் இருக்குது. சிங்கிக்குளம் போகாண்டா அதுக்கு முன்னாலே உங்களுக்கு இந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம் பாருங்க. நல்ல ஒரு இடம். முக்கியமாக இது வந்து ஒரு கையெழுத்து தான். அதாவது ஜம்பிங்கோ இல்லை வந்து இதை கலெக்ஷன் செய்து தான் வாங்கணும், பத்து வீட்டை இருக்குதை வந்து ஒன்றா கலெக்ட் பண்ணணும், அப்படி எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. பட்டா எல்லாமே அவங்க கிளியராக மாற்றி வச்சுருக்காங்க. விவசாயத்துக்கும் இது பண்ணிடலாம், உங்களுக்கு சோலாருக்கும் பயன்படுத்திடலாம். சோலாருக்கு நீங்கள் கரந்தநேரி எஸ்எஸ்ஸை பயன்படுத்துவதாக இருந்தால் கரந்தநேரி எஸ்எஸ்னுடைய பவர் வந்து hundred ten bar thirty three K V அதனுடைய பவர். வேறு உங்களுக்கு விவசாயம் பண்ணலாம், அதாவது விவசாயம் பண்ணலாம். வேறு எந்த கம்பெனிகள் வைப்பதற்கோ எதுக்குமே ஏற்ற ஒரு இடம். ஆனால் நல்ல ஒரு குளம், குளத்தோட கரையில் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல நீரோட்டம், கிரவுண்ட் வாட்டர் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து பன்னிரெண்டு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபா. விலையை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம் இடம் பிடிச்சிருந்தா. இதுக்கு வந்து ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ரோடு முகப்பு வந்து ஒரு அஞ்சூறு அடி வரும், பஸ் ரோடு முகப்பு. அதே போல் உங்களுக்கு பின்பகுதியில் வந்து பிளாட்டோட பாதை வந்து இதில் டச் ஆகும். ஆக இந்த இடத்துக்கு ரெண்டு முகப்பு இருக்குங்க. ஃப்ரண்டேஜ் வந்து தார் ரோட்டு வந்து அஞ்சூறு அடி. ஓகே.